DEVADHAI TV நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் திவ்யபாரதி, ஜெய் ஆயுஷ் கிளினிக்ல இருந்து. குழந்தையின்மை இந்த நோய்க்கான ஒரு மருத்துவம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். பெண்கள் என்னெல்லாம் பண்ணால் குழந்தையின்மையிலிருந்து தங்களை இயற்கையாகவே தடுத்துக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல பெண்களுக்கு வந்து மாதவிடாய் சுழற்சி கரெக்டாக இருக்கணும். ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா 28 நாளைக்கு ஒரு முறை மாதவிடாய் வந்து எல்லாருக்கும் இருக்கும். சில பெண்களுக்கு 30 நாள், சில பெண்களுக்கு 26 நாள். ஆனால் சைக்கிள் படி கரெக்டாக அந்த டேட்லேயே கண்டினியூஸாக வந்துட்டே இருக்கும். அதில் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நீங்கள் ரெகுலராக பார்த்துக்கணும். ஸோ மாதம் மாதம் உங்களுக்கு மாதவிடாய் சுழற்சி சரியாக இருந்துச்சு அப்படின்னாலே அது ஒரு ப்ளஸ் தான் நமக்கு. ரெண்டாவது, இந்த வெள்ளைப்படுதல் மாதிரி உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னால் நம்மளோட உடல் உஷ்ணத்தை நல்லா தணிச்சு பித்தத்தை கண்ட்ரோல் பண்ணி அப்பப்போ வாரத்துக்கு ஒரு முறை வந்து எண்ணெய் குளியல் மாதிரி ஆயில் பாத் எடுத்துட்டு நம்ம பாடி ஹீட் இல்லாமல் ப்ரிவென்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இந்த வெள்ளைப்படுதல் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வராது. யூடிஐ இன்ஃபெக்ஷன் இருக்கக்கூடிய பெண்களுக்குமே வந்து இது ஒரு நல்ல மருந்தாக ஒரு ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி அவங்களுடைய மாதவிடாய் சுழற்சியை ஃபஸ்ட்டு ரெகுலர் பண்ணிக்கணும். பிசிஓடி இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிசிஓடி கரைக்கக்கூடிய சித்த மருந்துகள் இருக்குது, அதை பயன்படுத்தலாம். வீட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருஞ்சீரகம், கருப்பு எள்ளு இந்த மாதிரியான விஷயத்த உணவுல கண்டிப்பாக சேர்த்துட்டே வரணும். கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணிட்டே வரும்போது அது உங்களுடைய மாதவிடாய் சுழற்சியை வந்து சரி பண்ணக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி அப்போல்லாம் வந்து வயதானவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பிள்ளை பிறந்தவங்களுக்கு ஒரு குழம்பு வச்சு கொடுப்பாங்க, சலவு குழம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. மோடி குச்சி அதெல்லாம் போட்டு மிளகு அதெல்லாம் போட்டு இருக்கும். ஸோ அந்த சலவு குழம்பு இப்போ கடைகள்லேயே கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இது எதுக்காக குழந்தை இன்மை இருக்கக்கூடிய பெண்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது உங்களுடைய கர்ப்பப்பையை நல்லா ஒரு க்ளீன் பண்ணி கிளென்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு சப்போர்ட்டிவான மெடிசனாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த சலவு குழம்பை வந்து மாதத்தில் ஒரு தடவை எடுத்துகிட்டே வரும்போது அது உங்களுடைய கர்ப்பப்பையை க்ளீன் பண்ணும். திருமணத்திற்கு முன்பாக இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. ப்ரெக்னென்ட் ஆகணும்னு நினைக்கும் போது அந்த செலவு குழம்பு எடுக்க வேண்டாம். அது உங்களுக்கு அந்த உடனே வந்து அந்த மாதவிடாய் ஏற்படுறதுக்கான சூழ்நிலையை ஏற்படுத்திடும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா எதெல்லாம் நல்லதுன்னு நினைக்கிறாங்களோ அதெல்லாம் வந்து குழந்தைக்கு ட்ரை பண்ணும் போது எடுத்துப்பாங்க. ஸோ குழந்தைக்கு ட்ரை பண்ணும் போது இந்த செலவு குழம்பு, இந்த எள்ளு, இந்த கருஞ்சீரகம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சாப்பிடாம இருக்கிறது ஒரு நல்ல விஷயம். நிறைய பேர் நல்லதுன்னு நினச்சி அதெல்லாம் ஃப்ரூட்ஸ் எடுக்கணும்னு சொல்லி அன்னாச்சி பழம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையவே எடுத்துப்பாங்க. ஸோ ஒரு சிலருக்கு அது அந்த ஏஜ் ஃபேக்டர்னால எதுவுமே ஆகாது, குழந்தை நல்லாவே கருத்தரிச்சிடும். இப்போ மேக்ஸிமம் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இன்ஃபெர்டிலிட்டி ரொம்ப யூஸ்வல் காமன் அப்படின்னு ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களை உணவுலேருந்து ஃபஸ்ட்டு தவிர்க்கணும். ஆயில் ஃபுட், ஹீட்டான உணவுகள் இதெல்லாம் கொஞ்சம் அந்த குழந்தைக்காக நீங்கள் தயாராகும் போது தவிர்த்துட்டு பேதி மருந்து எடுத்துக்கோங்க. பேதி மருந்து அகைன் உங்களுடைய வாதத்தை வந்து சமன்படுத்தக்கூடியதா இருக்கும். உங்களோட பித்தத்தை வந்து சமன்படுத்தக்கூடியதா இருக்கும். உங்களோட உடலை சமநிலையில வச்சுக்கிறதுக்கு பேதி மருந்து ஒரு அற்புதமான மருந்து. ஸோ பேதி மருந்துகள் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து உங்களுடைய உணவு முறையை சரி செய்யணும். உணவுல வந்து பாத்தீங்கன்னாக்கா பச்சை பயிறு இருக்கு இல்லைங்களா, அந்த பச்சை பயிறு நம்ம எடுக்கும்போது அதுல நிறைய ஃபோலிக் ஆசிட்ஸ் இருக்கு. இப்போ மருந்துகளா நம்ம ஃபோலிக் ஆசிட் எடுக்கிற மாதிரி இந்த பச்சை பயிறு மாதிரியான நிறைய பயிறு வகைகள்ல இருக்கக்கூடிய ஃபோலிக் ஆசிடையும் நம்ம டைரக்டா எடுக்கலாம். அந்த மாதிரி எடுக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா இயற்கையாவே உங்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கு அது உதவி பண்ணும். எந்த ஒரு மருந்து மாத்திரையோ ஒரு ஹாஸ்பிட்டலோ ஒரு மருத்துவர் அணுகாமே உங்களுக்கு அந்த குழந்தை வந்து ஈஸியாக கிடைச்சிரும். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய சத்து குறைபாடுகள் எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. தைராய்டு ப்ராப்ளம் இருக்கக்கூடிய பெண்கள் முக்கியமாக தைராய்டை வந்து சரி செஞ்சுக்கக்கூடிய சித்த மருந்துகள் இருக்கு. காஞ்சனார குக்லு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சித்த மருந்து வந்து தைராய்டுல ரொம்ப நல்லா வேலை செய்யும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய மருந்துகளை எடுத்து உங்களுடைய தைராய்டை நீங்க சரி பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து குழந்தைக்கு ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி உடல் பருமன் அதிகமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையின்மை வந்து மோஸ்ட் காமனாக இருக்குது. ஸோ அந்த உடல் பருமன் அதிகரிக்கக்கூடிய பெண்கள் என்ன பண்ணலாம்னா உடல் எடையை குறைக்கிறதுக்கான யோக முறைகளை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரி உணவு கட்டுப்பாடையும் நம்ம பயன்படுத்தி நம்மளோட உடல் எடையை குறைச்சிட்டிங்க அப்படின்னாலே ஓரளவுக்கு உங்களுக்கு குழந்தையின்மை பிரச்சனை இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கலாம். இதை தொடர்ந்து மாதவிடாய் முடிஞ்சு 14 நாட்கள் கழிச்சு ஓவுலேஷன் பீரியட் அப்படின்னு சொல்லுவோம். கருமுட்டை வந்து நம்மளுடைய ஃபெலோப்பியன் டியூப்ல வந்து இருக்கக்கூடிய அந்த டைம்ல நம்ம வந்து செக்ஷுவல் இருந்தோம் அப்படின்னா அது ரொம்ப ஈஸியாகவே உங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சில விஷயங்களை ஃபாலோ பண்ணலாம். மாதவிடாயே எனக்கு சரியா வராது, எனக்கு வந்து 2 மாசத்துக்கு ஒரு முறை தான் இருக்கும், 3 மாசத்துக்கு ஒரு முறை தான் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் வந்து சதாவரி அப்படின்னு சொல்லி ஒரு மூலிகை இருக்கு. இந்த சதாவரியை வந்து லேகியமாவோ மாத்திரையாவோ சூர்ணமாவோ தொடர்ச்சியா நம்ம எடுத்துட்டே வரும்போது அது உங்களுடைய கர்ப்பப்பையில போய் வேலை செஞ்சு உங்களுடைய மாதவிடாய் சுழற்சி வந்து சரி செஞ்சு கொடுக்கும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய குழந்தையின்மை பிரச்சனை இல்லாம நீங்க இயற்கையாவே கருத்தரிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.